Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சோனாலிக்காவில் DI 47 RX model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 50 HP கேட்டகரியில் வந்து வருங்க. மாடல் 2022 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷனும் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தாங்க. TN 56 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய ஃபுல் நம்பர் TN 56 R 3621. இதாங்க அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பர். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 780 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் அண்டு ஒரு டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய RC அவைலபிளாக தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. கூடவே உங்களுக்கு வந்து SC வால்வும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 85% கண்டிஷன் வந்துருக்குங்க. ரியர் டயரும் ஒரு 85% கண்டிஷன் வந்துருக்குங்க. ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது, டாப்லிங் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த சோனாலிகா DI 47 RX model வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும்தான் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி தேவை இருக்கிறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிகால DI 47 RX model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.